ஓம் கால பைரவாய நமக, ருத்ர பைரவாய நமக, பைரவாய நமக. நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணமாக திகழக்கூடிய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாக இருப்பவர்தான் கால பைரவர். கால பைரவரை ஒருவர் முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய கர்ம வினைகள் தீர்வதோடு சனீஸ்வர பகவானால ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறையும். அது கூடவே எதிரி தொல்லைகள், கடன் தொடர்பான பிரச்சனைகள், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அப்படிப்பட்ட கால பைரவரை Theipirai Ashtami அன்னைக்கு நாம வீட்டிலேயே எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தா நமக்கு இருக்கக்கூடிய பணத்தடை நீங்கி வருமானம் பெருகும், அது குறித்த ஒரு சின்ன ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள படல. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சொர்ண பைரவாய நமக அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் பதிவிட்டுருங்க. கால பைரவருக்கு உகந்த திதியா சொல்லப்படுவது அஷ்டமி திதி. இதுல வளர்பிறை அஷ்டமி, Theipirai Ashtami அப்படின்னு ரெண்டு அஷ்டமிகள் வரும். Theipirai Ashtami அன்னைக்கு நாம கால பைரவரை வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் நாம பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தேய்ந்து ஒன்றும் இல்லாமல் போய்விடும் அப்படின்றது ஐதீகம். அந்த வகையில நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துக்கும் காரணமா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா பணம் தான். பணம் தொடர்பா இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்வதற்கு Theipirai Ashtami சமயத்துல நாம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நமக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அந்த வழிபாடு எப்படி செய்யணும், அதுவும் குறிப்பிட்டு இந்த 2024 வரக்கூடிய கடைசி தேய்பிறை அஷ்டமியான மார்கழி Theipirai Ashtami பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் தொடங்கி நமக்கு சோமவார அஷ்டமியாக திங்கட்கிழமை நமக்கு முழுவதுமா வந்துட்டு இருக்கு. அதுல நாம எப்படி வழிபடணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். 2024ஆம் ஆண்டுக்கான கடைசி Theipirai Ashtami திதி மார்கழி மாதம் 7ஆம் தேதி டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 ராகு கால நேரத்திலேயே இந்த அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. அந்த அஷ்டமி திதியானது டிசம்பர் 23ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6:48 வரைக்கும் இந்த அஷ்டமி திதி வந்துட்டு இருக்கு. கால பைரவருக்கு ராகு காலம் அப்படின்றது மிகவும் விசேஷமான ஒன்னா வந்துட்டு இருக்கு. நாம திதியை கணக்குல வச்சு பார்த்தோம்னா சூரிய உதயத்துல இருக்கக்கூடிய திதியை தான் அந்த நாளுடைய திதியா எடுத்துப்போம். அந்த வகையில இந்த 2024ஆம் ஆண்டோட மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமியானது சோமவார அஷ்டமியாக திங்கட்கிழமையோடு சேர்ந்து தேய்பிறை அஷ்டமியா வந்துட்டு இருக்கு.
நம்ம அஷ்டமி திதி வரக்கூடிய நேரத்தில் ராகு காலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு ராகு கால நேரம் வரும். அந்த நேரத்திலேயே நாம வீட்டில் எளிமையான முறையில் காலபைரவரை வழிபாடு வந்து செய்யலாம். கோவிலில் போய் வழிபாடு செய்கிறவங்க தாராளமாக கோவிலில் போய் வழிபாடு வந்து செய்யலாம். கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்தில் நாம வீட்டில் வழிபாடு செய்வதும் சிறப்பு தான். நமக்கு இப்போ வீட்டில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருவுருவப்படம் இருந்ததுன்னா அந்த படத்தை நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படத்தையே நீங்கள் எடுத்து வச்சு அந்த படத்துக்கு முன்னாடியே நீங்கள் காலபைரவராக நினைத்து இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு செய்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல எலுமிச்சம்பழம் வந்து தேவை, ஒரு தேங்காய் வந்து தேவை. இந்த எலுமிச்சம்பழத்தில் 2 தீபங்களும் தேங்காயில் 2 தீபமும் நாம் வந்து ஏற்றணும். அடுத்ததாக புதிதாக ஒரு அகல் விளக்கை வந்து வாங்கி அதிலும் நாம் தீபம் வந்து போடணும். இப்போ உங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழ தீபமும் தேங்காய் தீபமும் வீட்டில் போட வந்து விருப்பம் இல்லை அப்படின்னா அதை வந்து தவிர்த்திடுங்க. அகல் விளக்கு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றினா வந்து போதும். பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலில் போய் நீங்கள் இந்த எலுமிச்சம்பழ தீபமும் தேங்காய் தீபமும் வந்து போட்டுக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க, கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க, இல்லைன்னா அகல் தீபம் மட்டும் ஏற்றி வைத்து கூட நீங்கள் இந்த வழிபாடு வந்து வீட்டிலேயே வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவுருவ படத்துக்கு செவ்வரளி மாலை வந்து போடணும். அதுக்கப்புறம் இந்த 3 தீபங்கள் ஏற்றி வச்சிருக்கீங்க அப்படின்னா 3 தீபங்களையும் ஏற்றி வைத்துட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த 3 மந்திரங்களையும் முழு மனதோடு நீங்கள் வந்து சொல்லணும். முதல் 2 மந்திரங்களில் வந்து 27 முறையும், மூணாவதாக சொல்லக்கூடிய காலபைரவருடைய பீஜ மந்திரத்தை 108 முறையும் நாம வந்து சொல்லணும். இப்படி சொல்றது மூலமா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் அனைத்தும் நீங்குவதோடு செல்வ வளமும் அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்தாலும் சரி, கோவிலில் போய் வழிபாடு செய்தாலும் சரி, இந்த 3 மந்திரங்களையும் சொல்லி வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமா வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும். முதலாவதா செல்வத்தடை நீங்க நாம சொல்ல வேண்டிய காலபைரவருடைய அதிசக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம். ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாது. நான் ஒரு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் 27 முறை இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் பண்ணணும். அடுத்ததா இந்த நாளில் நாம சொல்ல வேண்டிய ரெண்டாவது காயத்ரி மந்திரம். இதுவும் அதிசக்தி வாய்ந்த காலபைரவருடைய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தையும் நாம சொல்றப்போ நமக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள் வந்து நீங்கும், பண பிரச்சனை தீர்வதற்கு அற்புதமான ஒரு மந்திரம். ஓம் ஸ்வானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாது. இந்த மந்திரத்தையும் 27 முறை நீங்க வந்து உச்சாடனம் பண்ணணும். அடுத்ததா இந்த நாள்ல நாம சொல்ல வேண்டிய பைரவருடைய பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 108 முறை நாம உச்சாடனம் வந்து பண்ணணும். செல்வத்தடை நீக்கி வருமானத்தை அள்ளி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரின் பீஜ மந்திரம். ஓம் பம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக.
ஓம் பம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நமக. ஓம் பம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நமக. இந்த மந்திரத்தை நான் 3 முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் 108 முறை உச்சாடனம் வந்து பண்ணணும். இந்த மந்திரங்களை வந்து சொல்லி முடிச்சதுக்கப்புறமா பிஸ்கட்டை வந்து பொடியாக வந்து நுணுக்கி எறும்புகளுக்கு வந்து நாம் வந்து கொடுக்கணும். அதே பிஸ்கட்டை வந்து பார்த்திங்கன்னா நாய்களுக்கும் நாம் தானமாக வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா அன்று இரவு நாம் தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருடைய அஷ்டகத்தை ஒரு முறை முழு மனதோடு வந்து படிச்சுட்டு நாம் வந்து தூங்க வந்து போகணும். பைரவருக்கு ஏற்றிய தீபங்கள் வந்து தானாக வந்து குளிர்ந்தா வந்து போதும். நாம் அதை குளிர வைக்க தேவையில்லை. அது குளிர்ந்ததுக்கு அப்புறமா எலுமிச்சம்பழம் தேங்காயை இருந்து எடுத்து ஓடுற தண்ணீரில் கொண்டு போய் போட்டுடலாம். அதாவது நீங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழ தீபமும் தேங்காய் தீபமும் வந்து ஏற்றி வச்சுருந்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து டவுட் வரும், எலுமிச்சம்பழ தீபம் தேங்காய் தீபம் எல்லாம் நாம் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு சிறப்பான நாட்களில் நாம் பரிகார தீபமாக வந்து ஏற்றலாம். அப்படி ஏற்றுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கோவிலில் கொண்டு போய் ஏற்றி வச்சுக்கலாம். ஆனால் நம்ம அகல் தீபம் வந்து ஏற்றி வச்சுருந்தோம்ல, அந்த அகல் தீபத்தையும் அப்படியே தானாக வந்து குளிர விட்டுடுங்க. குளிர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து தீபம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிறீங்க. அடுத்து வரக்கூடிய தேய்பிரை அஷ்டமிக்கோ வளர்பிறை அஷ்டமி திதிக்கோ அந்த தீபத்தை பயன்படுத்தி நீங்கள் தீபம் வந்து ஏற்றி வச்சுக்கலாம். இந்த முறையில் வரக்கூடிய இந்த Theipirai Ashtami அன்னைக்கு ராகு கால நேரத்தில் நம்ம வீட்டிலேயே ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை நினைத்து இந்த பூஜை வந்து பண்ணுறப்போ கால பைரவருடைய அருளால், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரின் அருளால், சிவபெருமானுடைய அருளாலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் அனைத்துமே விலகும். வருமானம் வந்து பிறகும் நாம வேண்டிய வரங்கள் வேண்டியபடியே வந்து கிடைக்கும். அதுவும் இந்த வருடத்துடைய கடைசி Theipirai Ashtami திதியில இந்த வழிபாட்டை தவற விடாம வந்து செய்து பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் அடுத்த 2025 உங்க வாழ்க்கையில வந்து நடக்கும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே பைரவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.